ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. So நம்மளுடைய வைஷாலி அண்டு ராகினி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு வீடியோ கொடுத்துருந்தாங்க. ஆனால் இவங்களை பற்றி நம்ம கதை பற்றியும் நான் பேசுகிறேன். ஸோ அந்த வீடியோவில் என்னென்னா, when someone ask how you both become friends அப்படின்ட்டு, அதாவது எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்படின்னு யாராச்சும் கேட்டால் அப்படிங்கிறதுக்கு அவங்களோட பதில் வந்து வேறு ஏதோ ஒரு வீடியோ கிளிப்பை வந்து அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பைத்தியம் பைத்தியத்து கூட சேரும்ல, அந்த மாதிரி, அதாவது அறிவால் சேரல, அறிவில்லாமல் சேர்ந்துட்டோம் அப்படின்ட்டு. அதாவது சும்மா செலிப்ரிட்டிஸ்லாம் இப்படி என்ன சொல்கிறதுனா ஒரு ஜாலியாக இருக்காங்க இல்லையா, அதை இப்படி மென்ஷன் பண்ணுவாங்க. நிறையா டைம் சரண்யா இருக்காங்களே, அவங்க வந்து இப்படி தான் அவங்க ஃப்ரெண்டு கூட சொல்லுவாங்க, ஒரு எந்த ஒரு கண்ட்ரோலும் இல்லாமல் ஒரு ஜாலியாக இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்ஷன் தான் இது. சரி, இவங்களுடைய ரியல் கூட்டணி ஓகே, இது சீரியலில் இவங்க கூட்டணி வச்சுருவாங்களா அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப நாள் இருந்துச்சு. பட் ஆனால் அப்படி நான் நினச்சிட்டு இருக்கும்போது டேரக்டர் எப்போவோ யூட்டர்ன் போட்டு போயிட்டார். ஆனால் உண்மையுமே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைஷாலியை சேஞ்ச் பண்ணும்போது நான் நினச்ச ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறேன். பட் இப்போ அது பொடி பொடி ஆகிடுச்சு, அதனால் இதை பற்றி பேசலாம். என்னென்னா, இந்த பொண்ணு சரியானதுக்கப்புறம், அதாவது வெண்ணிலா சரியானதுக்கப்புறம் ராகினி வெண்ணிலாவுடைய மனசை மாற்றி இந்த 1 இயர் கான்ட்ராக்ட் அவங்க கையில் அதை பற்றி பேசி விஜயை மறுபடியும் ஒரு ஷேக் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சேன். பட் வைஷாலியும் சொல்லிட்டாங்க பர்சனலாக வெண்ணிலா வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர்னு. டேரக்டரும் வந்து ரொம்ப விஜய் காவேரியோட லவ்வோட ஆழத்தை காமிச்சிட்டாங்க. ஸோ இந்த கதையை நான் யோசித்தேன், இப்படி வந்து என் வழக்கமான ஸ்டோரியாட்டம் மாறிடுமே அப்படின்ட்டு. ஆனால் மகாநதி வந்து சொல்கிறேங்க, வழக்கமான சீரியல்லேருந்து நிறைய விஷயங்கள் மாறி இருக்குது. அதாவது ஒரு கணவன் மனைவியோட அந்த புரிதல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. விக்கா வந்து அவ்வளோ அழகான ஒரு லவ் பாண்டிங் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்காங்க. என்ன சொல்கிறது, அந்த கையில் அந்த சொடக்கெடுக்கிற சீனு கூட நம்ம தான் கோவப்பட்டோம். ஆனால் விஜயோட அந்த நோக்கம், இன்டென்ஷன் வந்து தவறே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய அழகழகான விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடங்களையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம நான் இவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கேன்ல, இப்போ கீழே கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்களேன். அப்போ வைஷாலி நெகட்டிவ் கேரக்டர் அசிஸ், அதாவது வெண்ணிலா அப்படின்னு கீழே ஒரு 10 பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. வீடியோவே ஃபுல்லாக பார்க்குறது இல்லைங்க, கடுப்பாக இருக்குதுங்க. சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.